அரசு பணிகளுக்காக வருடக்கணக்கில் காத்திருக்கக்கூடிய அவலம் எனவும் போட்டித் தேர்வை பரிந்துரைக்கும் அரசாணை எண் நூற்றி நாற்பத்தி ஒன்பதை ரத்து செய்ய வேண்டும் என Annamalai அவர்கள் வலியுறுத்தியிருக்காரு. அதை பற்றி இந்த பார்க்க போகிறோம். தமிழக பாஜக தலைவர் Annamalai வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று பணி நியமனத்திற்கு காத்திருக்கும் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களின் நம்பிக்கையை குலைக்கும் வகையில் இன்னும் ஒரு போட்டித் தேர்வு மூலம் பணி நியமனம் செய்யும் அரசாணை எண் நூற்றி நாற்பத்தி ஒன்பதை அமல்படுத்த துடிக்கிறது திமுக அரசு. ஏற்கனவே கடந்த ஆண்டு பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதியன்று தமிழக பாஜக சார்பில் நீட் தேர்வுக்கு மறுப்பு, ஆனால் டெட் தேர்வுக்கு விருப்பு என்று தலைப்பிட்ட அறிக்கையில் ஆசிரியர் பணி நியமனங்களில் திமுகவின் இரட்டை வேடம் குறித்து அறிக்கை வெளியிட்டிருந்தோம். தற்போது பள்ளிக்கல்வித்துறை கமிஷனர் ஆசிரியர் தகுதித் தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கு பணி நியமன போட்டித் தேர்வுக்கான அறிவிப்பு மே மாதம் வெளியிடப்படும் என்று அறிவித்துள்ளார். எதிர்க்கட்சியாக இருந்தபோது அரசாணை எண் நூற்றி நாற்பத்தி ஒன்பதை கடுமையாக எதிர்த்த திமுக தனது தேர்தல் வாக்குறுதி எண் நூற்றி எழுபத்தி ஏழில் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு முதல் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்படும் என்று கூறி ஆட்சிக்கு வந்த திமுக வாக்களித்த மக்களுக்கு வழக்கம் போல துரோகத்தையே செய்ய முற்படுகிறது எனவும், தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று பணி நியமனத்திற்காக பத்து ஆண்டுகளுக்கு மேலாக காத்திருந்த நிலையில் இன்னும் ஒரு தேர்வில் தேர்ச்சி பெற்றால்தான் பணி என்பது இளைஞர்களின் இத்தனை ஆண்டுகால காத்திருப்பையும் நம்பிக்கையும் அடியோடு சீர்குலைக்கும் செயலாகும் எனவும், அது மட்டுமல்லாது இந்த தகுதி தேர்வானது பல்வேறு குழப்பங்களையும் ஏற்படுத்தியுள்ளது. ஆசிரியர் தகுதி தேர்வு முடிவுகளின் அடிப்படையில் பணி நியமனம் இருக்குமா அல்லது போட்டித் தேர்வு முடிவுகளின் அடிப்படையில் பணி நியமனம் இருக்குமா, எதன்படி தரவரிசை நிர்ணயிக்கப்படுகிறது? தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் போட்டித் தேர்வுகள் தேர்ச்சி பெறாவிட்டால் அவர்களுக்கான அடுத்த வாய்ப்பு என்ன? போட்டித் தேர்வு முடிவுகளின் தரவரிசை வெளிப்படையாக அறிவிக்கப்படுமா அல்லது திமுக தங்களுக்கு வேண்டப்பட்டவர்களுக்கு மட்டுமே பணி நியமனம் செய்வதற்காக இதை பயன்படுத்துகிறதா என்ற கேள்விகள் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற இளைஞர்கள் மத்தியில் பூதாகரமாக எழுந்திருக்கின்றன. அரசு ஆசிரியர் பணிக்காக தங்களின் இத்தனை ஆண்டுகால காத்திருப்பையும் போட்டித் தேர்வு அறிவிப்பை வெளியிட்டதன் மூலம் வீணடித்திருக்கிறது என்று வருத்தத்தில் ஆழ்ந்திருக்கிறார்கள் எனவும், இன்னும் ஒரு போட்டித் தேர்வை நடத்தி தகுதி வாய்ந்த இளைஞர்களை வஞ்சிக்காமல் ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி அடிப்படையில் நேரடி பணி நியமனம் செய்ய வேண்டும் என்றும், போட்டித் தேர்வை பரிந்துரைக்கும் அரசாணை எண் நூற்றி நாற்பத்தி ஒன்பதை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்றும், அரசு பணிகளுக்காக வருடக்கணக்கில் காத்திருக்க வேண்டிய அவல நிலையை களைய தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்துகிறேன் என Annamalai அவர்கள் அறிக்கை வாயிலாக தெரிவிச்சிருக்கார். இதுபோன்ற மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.